வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் செய்ய போகிறது கொரியன் கொரியன் ரைஸில் கேக்கு. இது வந்து வாய்க்குள்ளேயே நுழையில. டொக்கோ பொக்கோ எழுதி காமிக்கிறேன் உங்களுக்கு. டொக்கோ பொக்கியா அதை வந்து இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய செஞ்சு பசங்களுக்கு கொடுப்பேன். நாங்களும் சாப்பிடுவோம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. அது என்னன்னா, நம்ம வந்து புட்டு மாவில் இது பால் கொழுக்கட்டை செய்வோம். அதுவே வந்து கா தக்காளி சாஸும் காரமும் போட்டு செஞ்சிட்டா இது வந்து கொரியன் டிஷ்ஷாக. அது எப்படி செய்கிறேன்னு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியை சுத்தம் பண்ணிவிட்டு இதில் கொட்டி ஊற வச்சு கழுவி காய வச்சு இதை வந்து மாவாக அரைச்சிக்கலாம். இந்த மாவை அரைச்சிட்டு நம்ம வந்து இதை வறுத்து அதில் உப்பு சுடு தண்ணி போட்டு பிசைஞ்சு பால் கொழுக்கட்டை மாதிரி உருட்டி அதை தண்ணியில் வெவிச்சு அதை எடுத்து நம்ம காரம் போட்டுட்டா இந்த கொரியன் டிஷ் இதுதான். எப்படி செய்யலாம்னு இப்போ காட்டுறேன். இப்போ இதை வந்து ஊற வச்சு கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். பத்து நிமிஷம் ஊற வச்சேன். இப்போ இந்த துண்டில் போட்டு காய வச்சு எடுத்துக்கிறேன். இல்லை இதை அரைச்சிட்டேன். இதை ஜலிச்சிக்கலாம் ஜலிச்சிக்கலாம். இவ்வளோ மாவு வந்திருக்கு ஒரு டம்ளருக்கு. இப்போ கேஸை பற்ற வச்சிடுறேன். அடுப்பை பற்ற வச்சு இதை வந்து வறுத்தடலாம். ஆவி காட்டுறதுனாலும் காட்டலாம், இல்லை வறக்கிறதுனாலும் வறக்கலாம். இப்படி அரிசி ஊற வச்சு அரைக்க முடியலன்னா நம்ம வந்து விற்கிது மாவு, பச்சரிசி மாவு, அதை வாங்கி கூட நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். நல்லா வரப்பட்டுருச்சு. இதோ இந்த மாதிரி ஆவி பறக்க வறுத்துடணும். இப்படி தொட்டு பார்த்தா மணல் மணலாக இருக்கணும், நைஸாக இப்படி உதிரணும், கையில் பிடிக்கக்கூடாது. இப்போது இதை ஸ்டவ்வை நிறுத்திட்டு இறக்கி சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதையும் இறக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை பிசைஞ்சிக்குவோம். உப்பு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் டீஸ்பூனில் போடுறேன் உப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இதை பிசையணும்.
பால் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி இதை நம்ம ரவுண்டாக உருட்டி நீட்டாக்கிடுவோம். மாவை வந்து இப்படி கையில் இப்படி பிடிச்சா படக்கூடாது. அந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு இப்படி எடுத்து இந்த இப்படி வச்சு மெதுவாக உருட்டினா போதும்.
கம்ப்யூட்டர் போனாங்க போக சொல்லுவாங்க.
ம்
நாளைக்கு வர நீங்கள்
இப்போது இவ்வளோண்டு உருட்டியாச்சு.
ஃபோன் பண்ணாங்க.
இப்போ இதை வந்து நம்ம கத்தி எடுத்து கட் பண்ணிடலாம். இப்போ எல்லா மாவையும் உருட்டிட்டேன். இருந்த எல்லா மாவையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிக்கலாம். இது அடுப்பத்தை வச்சு சுடு தண்ணியை காய வச்சு அதில் போட்டுருவோம். இது இதில் கொட்டிடுவோம். கொட்டி வாரி நல்லா வேக வச்சு வாரிடணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் கொ இதில் வந்து இந்த இதை போடணும். கொழுக்கட்டையை நல்லா வெந்துருச்சு. இதை அள்ளி நம்ம வந்து பச்சை தண்ணியில் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா இந்த வாணலில் போட்டு நம்ம வந்து காரம் போட்டுடலாம். சாஸ், தக்காளி சாஸு அந்த மாதிரி போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உப்பு, இது வந்து சோயா சாஸ், இது வந்து தக்காளி சாஸ். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்காக தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன் தக்காளி சாஸு. இதை போட்டு நம்ம கலரி சாப்பிட்டு பார்க்கலாம். காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதுதான், இது பேரே எனக்கு வாயில் நுழையில. இதுதான் Tteokbokki Korean rice cake. இப்போ இதை வந்து எங்கள் பசங்க இதில் தான் சாப்பிடுவாங்க, இந்த ஸ்டிக்கில். ம் கிட்ட வா, இதை சாப்பிடு.
எனக்கு.